ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். வணக்கம். I am Doctor Kannadevi. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு ஃபேமிலியில் இருக்கிற கணவன் மனைவி இவங்க இணைந்து தான் வந்து வாழ்க்கை இல்லைங்களா, குடும்ப வாழ்க்கைங்கிறது. அவங்க ஃபேமிலிக்குள்ளே அவங்க சில தேவைகள் வந்துட்டு இருக்குது அவங்களுக்கு. அப்போ வந்து அவங்க வந்து கேட்குறாங்க, சாமி கும்பிட்றாங்க. ஆனால் அந்த மாதிரி நல்லா சாமி கும்பிட்டப்பமாவும் சில பேருக்கு வந்துட்டு அந்த இது வந்து கிடைக்காம இருக்கும். என்னது, அவங்க தேவையானது அவங்க கேட்ட அந்த விஷயம் வந்து நடக்காமல் இருக்கும். இது ஏன் அப்படின்னு வந்துட்டு பல பேருக்கு தெரியாது. எதோ ஒன்று ஹெல்த்தோ இல்லை மணியோ இல்லை வேறு எந்த ஒரு இஷ்யூஸாக இருந்தாலுமே சாமி கும்பிட்ட உடனே ஏன் கை மேலே பலன் கிடைக்க மாட்டேங்குது? அதான் கேள்வி. ஏன் வந்து பலன் கிடைக்க மாட்டேங்குதுன்னா காரணம் வந்துட்டு நம்ம தான். ஒன்று, நம்ம அந்த இறை பேராற்றலை நம்ம வந்து சந்தேகப்படுவோம். சந்தேகப்படுறதுனால தான் நம்ம வந்துட்டு ஒரு ஹாப்பியான மனநிலையில் இருந்து நம்ம ஒரு கன்ஃபியூஸ்டு ஸ்டேட்டுக்கு வந்து போயிடுறோம் இல்லைங்களா? அந்த மாதிரி இருக்கும் பொழுது நமக்கு நம்ம ஆசைகள் வந்து தேவைகள் வந்துட்டு பூர்த்தி ஆகாது. இது ஒன்று. தனியாக ஒரு பர்சனுக்கு சொல்கிறதுன்னு. அப்போது ஒரு ஃபேமிலியில் வந்து பார்த்திங்கன்னா கணவனுக்கும் இப்போ ஒரு தேவையும், மனைவிக்கு ஒரு தேவையும், இப்போ பிள்ளைங்களுக்கு ஒரு தேவையும் இருந்தாலுமே ஒரு தேவையை வந்துட்டு ஃபேமிலியில் இருக்கக்கூடிய எல்லாருமே கேட்கணும் ஒரே டயத்தில். அதை ஒரே ஒன்று மட்டும் தான் கேட்கணும். கணவனும் மனைவியும் வந்து ஒன்று தான், ஒன்று தான். ஒரு ஃபேமிலியில் கணவன் மனைவி குழந்தைகள் எல்லாமே சேர்ந்தது தான் ஃபேமிலி. அந்த ஃபேமிலியில் வந்துட்டு இருக்கக்கூடிய 4 பேருமே வந்துட்டு ஒரே விஷயத்தை வந்து கேட்கும் பொழுது கண்டிப்பாக அது வந்து நடக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இப்போ ஸ்கூல் போகிற பிள்ளைங்க வந்துட்டு சரியாக வந்து மார்க் வந்து வாங்கணும் அப்படின்னா கூட அந்த பிள்ளைங்களுக்கு வந்து நம்ம சொல்லலாம். என்னது, நம்ம வந்து மனதை வந்துட்டு ஒரு சாந்தப்படுத்தக்கூடிய ப்ரீத்திங் எக்ஸசைஸ் நம்ம வந்து சொல்லி பழகலாம் இந்த பிள்ளைங்களுக்கு. அப்புறம் இந்த பட்டுட்டே இருப்பாங்க இல்லையா சில பேர். அந்த மாதிரி இருந்துக்கக்கூடாது. எது கிடைச்சாலும் எது நடந்தாலுமே ஆமாம், மனதும் ஆன்மா வந்து பீஸ்ஃபுல்லாக குவைட்டாக இருக்கணும், ஹாப்பியாக இருக்கணும். முக்கியமாக முக்கியமாக ஹாப்பியாக இருந்துச்சுன்னா தான் நீங்கள் கேட்டது கிடைக்கும். இதை தவிர வேறு வழி இல்லை. நம்ம வந்து நம்ம வாழ்க்கையில் நமக்கு எல்லாமே கிடைக்க போயிட்டு இன்புற்று வாழணும்னு நான் கடவுளை பிரார்த்திக்கிறேன். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.